கொண்டு வா சார். शाम को फेसबुक में तुम्हारा वीडियो आएगा, पूरा पीस कट आएगा, तुम्हारा वीडियो आएगा. ഇനിയുണ്ടോ പീസ് കട്ട?
വേണ്ട.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டக்கட்டு வேலை. அடிக்கடி மழை பெய்தாலும் சிறப்பாக தரமாக வேலை பார்த்தோம். ஆனால் இன்றைய காலையில் நான் சைட்டுக்கு சென்றோன்ன முதல் கண்ட காட்சி நிறைய முறிக்கல் கூட்டிகிட்டு இருப்பது. அதாவது ரெண்டு மூணு நாளாக இந்த சைட்டுக்கு நான் போகலை. நம்ம பீகார் ஆத்மிகள் தான் கட்டிகிட்டு இருந்தாங்க. முறிகள் நிறைய கூட்டி போட்டிருந்தாங்க. இந்த அரை துண்டை பார்த்தோன்னே எனக்கு அதிகப்படியான கோபம் வந்து அதெல்லாம் சொ- சொல்லி அந்த அப்படி கழிச்சு நம்ம போடக்கூடாது, கெட்ட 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 தீர்க்கணும், தீர்த்தா தான் நம்ம உடம்படி வேலையாக இருந்தாலும் சரி, தச்சு வேலையாக இருந்தாலும் சரி, எந்த வேலையாக இருந்தாலும் சரி, நம்ம வேலை செய்யும்போது ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடாதுன்னு ஒரு புத்திமதி சொல்லி அந்த கல்லை மொத்தமாக தீர்த்த பிறகு தான் எனக்கு நிம்மதி. கேரளாவில் தான் வேலை பார்த்துட்டு இருக்கோம். தற்போது மழை பெய்துருக்கனால நனைக்க வேண்டிய தேவையே இல்லை. கல் நனைச்சி நல்லா கோந்து இருக்குது. அதனால் நனைக்க வேண்டிய ஒரு வேலை மிச்சம்தான். இருந்தாலும் சாந்து தண்ணியாக தான் யூஸ் பண்ணுவோம். அடைக்கிறது மட்டும்தான் மிஸ் பிடிச்சி அடைப்போம். எப்போதுமே மழையில் கொவுந்து நனைச்சிருந்தாலும் சாந்து ஒரு கிலோ நம்ம தண்ணி கம்மியாக யூஸ் பண்ணக்கூடாது. யூஸ் பண்ணால் அது செட் ஆகாது. மழை பெய்து கொண்டே இருந்தாலும் சாந்தில் தண்ணி ஊற்றக்கு நாங்கள் ஒரு நான்லாம் ஒருபோதும் அதில் நம்ம அடிக்காத ஆள். அந்த விஷயத்தில் சிறப்பாக திறமை வேலை பார்த்து உடைந்த கல்லையெல்லாம் அதை எல்லா இடமும் இருந்த கல்லுகளும் அரைக்கல் காத்துண்டு எல்லாத்தையும் பீஸை மொத்தமாக கொண்டு வந்து அவங்கள கெட்ட வைக்க நான் கொஞ்சம் பாடுபட்டேன். ஏன்னா இதில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் ம- சாந்து கூடுதலாகும், மஸ் சிமெண்ட்டுக்கு எல்லாமே ஜாஸ்தியாக இருந்தாலும் இந்த பொருளை தீர்க்கறதுல நம்ம குறியாக இருக்கணும். ஏன்னா அந்த கட்டை அவ்வளோ கிடக்கும்போது ஏற்படுகிற நஷ்டம் பெரிய ஒரு விஷயந்தான். அதையெல்லாம் மட்டு கட்டணும்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட புத்திமதி சொல்லி அதையெல்லாம் மொத்தமாக வரியில் பறக்கி வச்சுட்டே இருக்கான். பார்த்தீங்களா? ஒரு சில கட்டடங்களில் பார்த்தீங்கன்னா வேலை முடியும் போது மொத்தமாக கூட்டி போட்டிருப்பாங்க. அவ்வளோ கல் கூடி கிடக்கும். கோயம்புத்தூரில் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால் நான் வேலைக்கு போயிருந்த நேரத்தில் ஒரு கட்டடம் வந்துட்டு ஒரு ஆள் செய்துட்டு தள்ளிட்டு போனாங்க. நாங்கள் வேலையை பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தபோது அங்கே போய் பார்த்தபோது ஒரு டிம்போ அரைக்கல் அந்த இடத்துல கூடி கிடந்து. அவங்க சொன்னாங்க, இந்த கல்லெல்லாம் நாங்கள் வேஸ்ட்டாக போட போகிறோம்னு சொன்னாங்க. நாங்கள் சொன்னோம், அந்த கல்லெல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க, மேலே பாறை பெற்று கட்டக்கு உதவியாக இருக்குன்னு சொல்லிட்டு பாறை பெற்று கட்டினோம். அப்படி நம்ம கட்டுற வேலையில் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு பொருளும் ரொம்ப கவனமாக கொஞ்சம் கவனமாக வேலை பார்த்தா அந்த பொருட்களை மிச்சப்படுத்தி அந்த வீடு வேலை செய்கிற ஆட்கள் ஆட்களுக்கு ஒரு லாபத்தை நம்ம ஏற்படுத்தக்கூட முடியும். அது கண்டிப்பாக கொத்த வேலை செய்பவர்களுக்கு நூறு பர்சன்ட்டு முடியும்.
மொத்தமாக ஒரு கட்டை கூட இல்லாமல் மொத்தமாக முருகட்டை பெருசு எல்லாமே தீர்த்து இடத்த சுத்தம் பண்ணியாச்சு. அப்படி நம்ம kanyakumari kothnar சேனலில் இணைஞ்சிருங்க. இதே போல் தரமான வீடியோக்கள் வந்துட்டுருக்கும். இன்றைய வேலை முடிச்சாச்சு. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். வணக்கம். நான் உங்கள் சிவகுமார் குமாரன்.